ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். டிசம்பர் 22 தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் டேவே சொல்லலாம். நீண்ட நாளாக எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வருமா வராதா அப்படின்றதுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்படலாம் சொல்கிறாங்க. சென்னை தலைமை செயலகத்தில் என்ன நடக்க போகுது வாங்க விவரமாக பார்க்கலாம். நம்ம சென்னை தலைமை செயலகத்தில் இருக்கிற நாமக்கல் கவிஞர் மாளிகையின் 10வது தளத்தில் இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான சிறப்பு கூட்டம் நடக்க போகுது. இதில் அமைச்சர்கள் எ.வ. வேலு, நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. அரசு ஊழியர் சங்க பிரதிநிதிகளாக கூட பேசி ஒரு இறுதி முடிவை வந்து எடுக்க போகிறாங்க. 2004க்கு அப்புறமா கொண்டு வந்த இந்த பங்களிப்பு ஓய்வூதியம் திட்டம் மேலே ஊழியர்களுக்கு நம்பிக்கை இல்லை. சந்தை நிலவரப்படி தான் வந்து பணம் கிடைக்கும் சொல்கிறதுனால பாதுகாப்பு இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க கேட்பது எல்லாமே என்னென்னா, கடைசி சம்பளத்தில் 50% பார்த்தீங்கன்னா பென்ஷனாக வேணும், டிஆர்எஸ் அலவன்ஸ் வேணும், இதுதான் கேட்குறாங்க. நண்பர்களே, அரசு தரப்புல இருந்து சில பாசிட்டிவான சிக்னல் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் திட்டத்தில் ஓய்வு பெற்று மறு நியமனம், அதாவது ரீஎம்ப்ளாய்மெண்ட் செய்யப்படும் ஆசிரியர்களுக்கு அவங்க கடைசியாக வாங்கிய முழு சம்பளத்தையும் கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா ஒப்பந்த ஊதியமாக கொடுக்கும் அப்படின்னு நிதித்துறை ஒரு தெளிவான உத்தரவு போட்டாங்க. இது சிபிஎஸ் திட்டத்தில் இருந்த ஒரு பெரிய குறையை வந்து சரி செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே போல் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அந்த இடிஐ விடுப்பை பணமாக்கும் வசதி பார்த்தீங்கன்னா திரும்ப வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்போ அரசாங்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊழியர்களுடைய ரெக்வஸ்ட்டை வந்து ஒன் பை ஒன்னாக நிறைவேற்றி வராங்க. இப்போது 2026 எலெக்ஷன் வந்து நெருங்கிட்டு இருக்கு. போன எலெக்ஷனில் தபால் ஓட்டுக்கெல்லாம் பெருசாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சாதகமாக இல்லைன்ட்டு ஒரு பேச்சு வந்து இருக்குது. அதனால் அரசு ஊழியர்களுடைய அதிருப்தியை போக்கி அவங்க ஆதரவை திரும்ப பெறுவதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா முனைப்பு காட்டுறாராம். அமைச்சர் ஐ பெரியசாமி பார்த்தீங்கன்னா விரைவில் நல்ல அறிவிப்பு வரும் நம்பிக்கையும் கொடுத்திருந்தார். ஸோ நிதி நிலைமையை காரணம் காட்டி முழுசாக வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வராமல் ஆந்திரா மாடல் போல் கேரண்டி பென்ஷன் தர, அதாவது ஒரு சமரச திட்டம் ஹைபிரிட் ஸ்கீம் மாதிரி கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நடக்க போகிற மீட்டிங்கில் ஏதாவது குட் நியூஸ் வருமா, இல்லை ஜனவரி 6ஆம் தேதி ஸ்ட்ரைக் கண்டிப்பாக நடக்குமா பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அரசாணை வந்தால் மட்டும்தான் ஸ்ட்ரைக் வந்து வாபஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்காங்க. ஏன்னா 2016 இப்படி தான் வாய் வார்த்தையாக பாசிட்டிவான அப்டேட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அரசாணையே வராமல் போச்சு. இதனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஊழியர்கள் தான் ஏமாந்தாங்க. அதே ஏமாற்றம் திருப்பி ஃபேஸ் பண்ண விரும்பலை அவங்க. அதனால் கையில் கவர்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கை வாபஸ் பண்ண போகிறதா முடிவு எடுத்துருக்கதா தகவல் வந்திருக்கு. ஸோ அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்தால் நம்ம கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிதி சுமைன்னு சொல்கிறாங்களே, அதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா? கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ என்ன தான் நிதி சுமையாக இருக்கட்டுமே, ஆனால் வந்து இதெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி தெரியலையா? எலெக்ஷன் டைமில் எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி வாக்குறுதியாக கொடுத்தீங்களே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோன்ட்டு, அந்த வாக்குறுதி என்னாச்சு? அப்போ நீங்கள் பொய்யான பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சிங்களா அப்படின்னு கேள்விலாம் எழுப்புறாங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்பில். அதனால் கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றினா மட்டும்தான் வரப்போகிற எலெக்ஷனில் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்ன்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.